உடுமலை திருமூர்த்தி அணை காண்டூர் கால்வாயில் விழுந்த யானை சடலமாக மீட்பு. ஜேசிபி வாகனத்தின் மூலம் யானையின் சடலத்தை மீட்ட வனத்துறையினர் பிரேத பரிசோதனை செய்து வனப்பகுதியில் புதைத்தனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகேயுள்ள திருமூர்த்தி அணை காண்டூர் கால்வாயில் யானை ஒன்று சடலமாக மிதந்து வந்தது. இதனை கண்ட விவசாயிகள் வனத்துறைக்கு தகவல் அளித்தனர். இதற்குள் யானையின் சடலம் திருமூர்த்தி அணை பகுதிக்கு வந்தடைந்தது. உடனே அங்கு வந்த வனத்துறையினர் ஜேசிபி இயந்திரத்தின் உதவியுடன் யானையின் சடலத்தை தரைக்கு இழுத்து வந்து பிரேத பரிசோதனை செய்து திருப்பூர் வனக்கோட்ட துணை இயக்குநர் ராஜேஷ் முன்னிலையில் வனப்பகுதியில் புதைத்தனர்.
இல்லை இல்லை, முதல்ல போடுங்க. ஆமாம், அவர் இழுத்து போடுங்க.